அம்மம்மா பாட்டூட்டம்மா பண்டார வேலனடி பால்முருகா. அம்மம்மா கண்டாட வீரனம்மா.
உனக்கு வாக்கு இருக்குதா?
வெற்றி கொடி வேலனடி செவல் கொடி பாலனம்மா.
இறக்கிட்டாங்க. சரி பாருங்க.
வெள்ளான வருகுதம்மா.
அது அது ஒரு திருநங்கை இருக்குது. அது அடுத்தது இதுக்கு அடுத்து ஜோடி வருதா தாதியா? ஆ. மயில் கழிதான்.
வடிவேல வட வடிவேல் முருகா. அம்மம்மா முள்ளமனா முருகுதம்மா. கொடுமையில வடிவேலகா.
என்னதான் சிக்க மாட்டேங்குதே. நானும் என்னென்னமா பண்ணி பாக்குறேன், சிக்க மாட்டேங்குது.
பாரு, கொள்ளக்காரன் கூப்பிடுறேன்டா. டேய்,
ஏன் தம்பி?
பம்பு செட்டு மாமரேனா என்ன பேரு?
ஏக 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 பொழுதர்ற
ஆ ஏமா கண்ணா,
ஏ புல்லுக்காரா,
ஏய் பாட மாட்டி மூஞ்சா.
பொழுதுக்கார மாமா,
ஆ ஏன் கண்ணா?
பாடமாத்தி போறேன்.
எங்க அங்க இருந்தா இருப்பீங்களா, அங்க வருவீங்களா?
ஓய பிள்ளை மேல தூக்கி விட்டு வா.
உள்ள மாமான்னு கூப்பிடு போவானா? என்னெல்லாம் ஒரு கிழவி கூட கூப்பிட மாட்டேங்குதுடா.
ஆ ஏமா கண்ணா பாப்பா, ஏன் கண்ணா, ஏன் கண்ணா?
ஏ மாமா மாமா, அப்புறம் வேற ஓத்தே உள்ளால ஆகுது.
ஏ ஓத்தா
என்னது
அண்ணா பார்த்து
என்னது பாத்துமா? ஆ ஏதோ நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கிறங்க.
ஆ சரி கண்ணா.
ஏங்க ஏங்க இப்படி உடம்பு துரும்பா இழைச்சு போச்சு?
ஆ என்ன பண்றதுமா, எல்லாம் வே எல்லாம் ஆட்டத்துக்கு போய் போய் முடிச்சு முடிச்சு ஊதி ஊதி.
எல்லாம் கை வேலை தான்.
டேய் கம்மனரா டே கலந்த மூஞ்சா.
மாமா
ஏங்கடா
ஆ ஆ கண்ணா பாப்பா.
மாமா இந்த ஊரான ஊருக்குள்ள என்கிட்ட பேசுறதுக்கு ஒரே குச்சாட குச்ச கூட காணமே.
சரி
இது என்னடா இளவா இருக்கும்? வர்ற பொம்பளைங்க பூரா எல்லாம் குஞ்சே கேக்குறாளுங்களே. சரி அவங்களுக்கு தேவைப்படுது கேக்குறாங்க.
மாமா
ஏகண்ணா
எனக்கு ஒண்ணு புடிச்சு விடுறீங்களா?
குடிச்சு விட்றதுக்கெல்லாம் நான் அந்த மாதிரி ஆளெல்லாம் இல்லைம்மா.
ஏன் மாமா இல்லைன்னா நீங்க தான் வாங்கல.
அந்த மாதிரிலாம் நான் அதுக்கு செட் ஆக மாட்டேன். யார் நானா? ஏற்கனவே உடம்பு பிடிக்குதே, வந்துட்டுனாலும் அருமையாக தான் இருக்கும்.
ஏ ஏ ஏற்கனவே தட்டு குஞ்சாட்டு இருக்கிறோம்.
கண்ணா பாப்பா இப்போ பேசுறதுக்கு ஆள் சொல்லிட்டு இருக்கிற.
ஆமாங்க.
ஆ அப்படியே அங்கே போய் நின்று பாரு, சொறி நாய் மூஞ்ச ஒருத்தன் நின்றுக்கிறான்.
ஆ
ஒரு நாய் மூஞ்சலாம்
என்னடா டேய்
நல்லா பேசுவான், பக்கத்துல மட்டும் போயிடாத கடிச்சு வச்சிருவான்.
ஆ
ஏய் பிள்ளை நல்லா இருக்குதா இல்லையாடா?
நல்லா இருக்குதுங்க பேசிக்கிறேன். என்னை பத்தி பெருமையா சொன்னியா?
ஏன்னா வாய்க்கு கிளவி கொலையாட்டம் வச்சுட்டு இருக்கிறான்.
ஒத்தத்தோடு இருந்துக்கிட்டு
ஆ
கண்ண பாப்பா
மாமா
ஏய் சொன்னியா?
அப்படியே அங்கே லைட் சொல்லிட்டே இருக்கிறா இருடா, ஏடா அப்படியே சுடு தண்ணியில் இதை விட்டா அப்படியே.
சொல்லு சொல்லு.
கண்ண பாப்பா
டேய் சொன்னியா?
ஏங்க மாமா ஏங்க எப்படியா தான் நிப்பீங்களா?
டேய் டேய் இங்க பாருடா.
நீ இருக்கிறது டின்னு, நீ இருக்கிறது நீ இருக்கிறது டின்னு பேரலாட்டம், நான் இருக்கிறது தொடப்பு குச்சாட்டம்.
மாமா
தள்ளி விட்டுனா உடஞ்சி போயிடுவேன்.
ஆமா
டேய் டேய் டேய்
இருக்குதா?
மாமா மாமா அசதிகள் இல்லைனாலும் வசதிகள் இல்லைனாலும் அசதிகளாச்சும் போட்டு படுத்துக்கிறோம்.
நீ அங்கேயே நில்றா போடா. கண்ண பாப்பா ஏதோ ஏதோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் பண்ணுறேன். வா.
கை தாண்டா பண்ணணும், அங்க ஒண்ணுமே இல்லையே. கையில தான் ஊமை குத்தா குத்திக்கிட்டு இருக்கணும்.
ஏ பயக்களி முஞ்சா கம்முன்னுடா.
அதே கேள்வி.
ஏய் ஏங்க ஏங்க எங்க மாமனை பார்த்தா தான் ஆளு சின்னதா இருக்கிறாரு,
ஃபர்ஸ்ட்.
ஆ ஆயுதம் பெருசுன்றியா?
ஆயுதம் பெருசா இருக்கும்.
ஆமா ஆமா அதான் மொளா பிஞ்சாட்டம்.
கண்ண பாப்பா நான் வந்த வேலையை நான் சொல்லிவிட்டு போயிடுறேன்.
சரி
டேய் சொல்றா.
அவன்கிட்ட போய் பேசு, நல்லா பேசுவான், பக்கத்துல மட்டும் போகாத.
ஆறு பேர் என்னடா? பேர் என்ன சொல்லு.
அவன் பேரு வந்து கோண புடுக்கன்.
அது என்னடா
ஆமாமா
ஏங்க அப்படியே
கோடையாகுது?
அவன் டெம்பால வரக்குள்ள அவன் அப்படித்தான் சொன்னான், என் பேரே கோண புடுக்கணும்.
கூப்பிடுமா? சரிங்க அப்படியே கூப்பிட்டு பாக்குறேன், பேசுவாரான்னு பாக்கலாம்.
ஆ கூப்பிட்டு பாருமா, நல்லா பேசுவாம்மா.
ஆகட்டும்.
ஆ சரி கண்ணு.
ஐயோ
டேய் டேய் அது அப்புறம் வாயில அப்புறம் என்னமோ என்னன்னு போடுறான்.
ஏங்கண்ணா ஏப்பா என்னாச்சு? என்ன போறாங்கிற அவ்வளவு புரிஞ்சுட்டா?
ஏண்டா அந்த வாயா இந்த வாயா என் மாடு கட்ட களவாளு புட்டாவிட
அதுக்கு கழுவாத புண்டை நக்கினே கேளாம்.
ஏன்னா ஆளுக்காரா ஒரு ரோட்ல ஒரு பொம்பளை போனா இப்படிதான் வந்து நக்கு நக்கு இருப்பியா?
ஆ நக்கு நக்குனா இடிக்கிற அளவுக்கு இங்க ஒண்ணும் பெருசா இல்லையா?
அதுதான் எனக்கு தெரியுமா, ஏன்டா வெளியில சொல்ற?
என்ன பண்றது, வேற யாரும் சொல்றதுக்கு முன்னாடி நாமளே சொல்லிட்டு வச்சுக்கலாம்.
நானும் ஒரு மரியாதையா சரி உன் பேரு புகழும் வளரட்டும் நானும் சொன்னா நீ வேற வெளியில எடுத்து விடுறத.
என்ன பண்றது, நாமளே சொல்லிக்கிட்டா பரவாயில்ல, மத்தவங்க சொன்னாலே கேவலமா இருக்கும்.
ஏடா அண்ணா, இப்படி ஒரு அழகான வட்டப்பிள்ள வந்திருக்கிறனே, ஏன்னா உனக்கு எதுவும் வராதா?
ஓய் ஆமா, என்ன விஷாதியா?
ஏ பாடியில போடா பையா.
ஏ இல்லைங்க,
டேய் டேய், இன்னும் கொஞ்சம் கடன் வச்சிருக்கேன்டா எப்பா. டேய்
உங்க வாய்ப்பு ஆடுவாயா?
வருமா சின்னஞ்சிறு சிட்டே எந்தன் சீனா கற்கண்டே, சின்னஞ்சிறு சிட்டே எந்தன் சீனா கற்கண்டே, அட சீனா கற்கண்டே, நீ ஜில் ஜில் என்று ஓடிவா என் பொன்வருந்தே.
சரி சரி, கொஞ்சி கொஞ்சி பேச வந்த கோமாளி ராஜா, ஏ கோமாளி ராஜா, கெஞ்சி கெஞ்சி கிட்டா வந்து செய்யாதே தாஜா, நீயோ செய்யாதே தாஜா.
நானேதான் நானேதான் சிட்டே என்றும் பட்டே என்றும் நின்னா கற்கண்டே, நீ யார ஓக்க பாக்குற?
ஏய் ஏ பொடல
ஓய்
வண்டி மேல ஏறு, வண்டி மேல வச்சு ஏறுனாக்க நக்கிட்டு போயிடணும்.
இல்ல, டோல் கேட்டு பக்கம் தான் அடிக்கடி போயிட்டு இருக்கிறான், என்னன்னு தான் தெரியல.
ஏய் என்னடா அந்த பிள்ளைகிட்ட அப்படி கெட்ட வார்த்தை பேசிட்டு இருக்கிற?
ஏடா டேய்,
சரி, நான் பூவை எடுத்து வைக்கணும் பின்னால, நான் பூவை எடுத்து வைக்கணும் பின்னால,
சரி சரி, ஆஹா,
நான் வைக்கிறப்ப சொக்கணும் தன்னால,
ஏ மச்சான் மச்சான்,
என் புண்டைய விங்க வச்சோம்.
டேய் யாராமா,
ஓய்
நீ ஆயிரம் பாட்டு பாடினாலும்
ஆ
வேணாங்க பாவம் கஷ்டமா இருக்குது.
அந்த மாடு உனக்கு மசையாது. அந்த மாட்டுக்கு உண்டான எருது இங்க இருக்குது.
என்ன சொல்ற?
ஆமா.
ஓய் ஓய், ஆ
நீ அக்குறம் பேசுறதுக்கெல்லாம் கொள்ளக்காரன் தானே உனக்கு கரெக்ட்.
அவன் புண்டை நக்கியே புத்தம்.
இங்க பாரு, நாம பேசக்கூடிய வீண்
ஓய்
வாய் கொடுக்காதடா.
வார்த்தைகள் போனால் போகட்டும்.
போனால் போகட்டும் போடா.
யாரும் உன் பொண்டாட்டியே சேர்த்து போயிட்டா
என்ன
என்ன? யார்
நீதான் போனா போட்டுன்னு நானும் பாட்டு எடுத்துக்கிட்டேன்.
ஏ, நாம பேசக்கூடிய வீண் வார்த்தைகள் போனால் போகட்டும்.
போனால் போகட்டும்.
நாட்டுக்கு நாடு மகாநாடு, பேரு புகழ வாய்ந்த அளவு திரு பொன்னகரம்.
மகாநாடு, அழகு திரு பொன்னகரம், கோசேரி விட்டி, ஆ நமக்கு ஒரு தாய் திருநாடு.
இந்நகரத்தின் பெயர் என்ன? கோசாரிப்பட்டி என்றால் தாய் திருநாடாகும். இங்கு ஆண்களாக பிறந்த அப்பன்மார்கள், பெண்களாக பிறந்த தாய்மார்கள், பள்ளி செல்லக்கூடிய மாணவ மாணவிகள் அனைவற்ற பேரும் அமர்ந்திருக்கிறார்கள்.
ஆமா, அப்பன்மார்களும் தாய்மார்கள் மாணவிகள். ஆமா,
எதற்காக, என்ன காரணம்?
இன்னும் ஆமா நல்லம்மாள் குடும்பத்தினர் இந்த பச்சையம்
கம்மம்பட்டியை சேர்ந்த ஐயாவாகப்பட்ட நல்லம்மா குடும்பத்தினர் அனைவற்ற பேரும் ஒன்று சேர்ந்து இந்த பச்சையவனுக்காக வைத்த வேண்டுதலை நிறைவேறிய காரணத்தினால் நமக்காக ஒரு நாள் சதுர்நாட்டியத்தை அரங்கேற்றம் செய்துள்ளார்கள் என்று வைத்த நாடகம்
காரணத்தினால். ஆமாம், அதே நாடகம் தான், அதே தான்.
என்ன நாடகம்? சிவபுராணத்தில் ஒரு பாகமாக விளங்கக்கூடிய பக்தமார்கண்டன் என்ற நாடகத்தை அரங்கேற்றம் செய்துள்ளார்கள்.
ஆ ஆமாம்,
இந்த நாடகத்தில் நான் யார், என்னுடைய பெயர் என்ன சொல்வது முன்பாக நமக்காக அன்பளிப்பு செய்த யார், தாயாக விளங்கக்கூடிய என் தாய் பெயரை கொண்ட ராஜம்மாள் அம்மா அவர்களும், எங்க அம்மா பேர் ராஜம்மா தான்.
செய்துள்ளார்கள். யாரு, என்ன? ஆ ஆமாம், யார் விளங்கக்கூடிய ஆ அவர்களும் ராஜம்மா.
ஆமா, ராஜம்மா அம்மா அவர்களும்.
ஆ இப்படியே சொல்லிட்டு தெரியுங்க.
இல்ல உண்மையாலே எங்க அம்மா பேர் ராஜம்மா தான்.
ம், காசு கொடுத்தா அம்மா தான், எல்லாருமே அம்மா தான்.
சொல்றது கேளுடா.
ஆனா தள்ளவேரி பெத்த பையனை என்ன பெத்த அம்மாலும் ராஜம்மா தான்டா.
ஆ அப்படியா?
ஆமா,
சரி, நாளைக்கு ஒரு நாளைக்கு வந்து பாக்குறேன்.
நாளைக்கு வந்து பார்த்தாலும் சரி, அன்னைக்கு வந்து பார்த்தாலும் சரி, எங்க அம்மா ராசமா தான்.
டேய் சொல்றது கேளுடா. டேய்
தாயாக விளங்கக்கூடிய ராஜம்மா அம்மா அவர்களும் என் சகோதரியாக விளங்கக்கூடிய யார்,
ராஜம்மா அம்மா அவர்களும் விளங்கக்கூடிய யார்?
அமங்கட்டூரை சேர்ந்த வசந்தா அம்மா அவர்களும், அது மட்டுமல்ல இன்னும் தங்காயூரை சேர்ந்த என் சகோதரி ஈஸ்வரி அக்கா அவர்களும், அது மட்டுமல்ல கணந்தேரியிலே வாசம் செய்யக்கூடிய இன்னொரு தாயாக விளங்கக்கூடிய சின்ன பொண்ணம்மா அவர்களும் நமக்காக அன்பளிப்பு செய்துள்ளார்கள்.
ஆ ஆமாம், ஆ ஆ சகோதரி அவர்களும் ஆ ஆ ஆ ஆமா செய்துள்ளார்கள்.
அன்பளி அன்பளிப்பு செய்த அனைத்து நல்ல உள்ளங்களும், கூத்து பார்க்க வந்த அனைத்து நல்ல உள்ளங்களும் எப்படி இருக்க வேண்டும்?
நல்ல உள்ளங்களும் நல்ல உள்ளங்களும் எப்படி?
அம்மா தண்ணி முண்டி சாமுண்டி உத்திண்டி நீலி வீராகிரி திரிசூலி. அம்மா தண்ணி முண்டி சாமுண்டி உத்திண்டி நீலி வீராகிரி திரிசூலி.
அம்மா பத்தியம்மா,
நீ சமைஞ்சதோ சமயபுரம் சாதிச்ச கண்ணபுரம்.
ஓம் சக்தி தாய்.
அந்த கண்ணபுரம் எல்லையை விட்டு கரகத்தில் மீது அமர்ந்த சக்தி. அம்மா உனக்கு கரகம் ஆடுதம்மா கண்ணபுரம் மேடையிலா. அம்மா நட நல்லா தாயே தீடல வாடா திடல வாடா. அம்மா நடுத்திடல தாயே உனக்கு பிள்ளை வாடா பிள்ளை வாடா. ஓ சக்தி. அம்மா கரக நல்லா தாயே பிறந்ததம்மா பிறந்ததம்மா. கண்ணபுர தாயே உனக்கு மேடையிலா. ஓ ஓ சக்தியே ஆதிபரா சக்தியே.
ஓம் ஓம் சக்தியே ஆதிபரா சக்தியே.
ஓ ஓ சக்தியே ஆதிபரா சக்தியே.
ஓம் ஓம் சக்தியே ஆதிபரா சக்தியே.
ஓம் தாயாக விளங்கக்கூடிய உலகுக்கெல்லாம் தாயாக விளங்கக்கூடிய இந்த பச்சையம்மன் அருள் பெற்றோம், அந்த ஆதிசக்தி அருள் பெற்றோம், என்றென்றும் சிரஞ்சீவியமாக இருக்க எல்லாம் வல்ல பச்சை படை வேண்டுகிறோம்.
ஓம் சக்தி. ஆ ஆமா, அருள் பெற்று அருள் பெற்றும் ஆ ம் ராமோஜியம். அப்படி இருந்தாலும் என்ன?
அப்படி இருந்தாலும் நான் யார், என்னுடைய பேர் என்ன சொல்லட்டா?
ம்
அம்மா மல்லிகை மலர் சூடி அம்மா வசந்த வயதானி ஒய்யாரமாக
பெண்ணுக்கு வந்தா இங்கே ஓட சொல்ல வேண்டியது, நாங்க என்ன ஒரு வாட்டர் can எடுத்து இங்கே சுத்திட்டு இங்கே சுத்தம்.
அம்மா நான் தேவக்கண்ணி என்னம்மங்க நானே நானே அம்மா அந்த சுந்தரி வந்து விளக்கிட, அம்மா அந்த சுந்தரி வந்து விளக்கிட நான் தெய்வக்கண்ணி என்னும் மங்கை.
அம்மா, இந்த நாடகத்தில் நீங்க வந்திருக்கிறீங்களே, உங்களுடைய பெயர் என்ன?
கண்ணம்மா, என்னுடைய பெயரோ தெய்வக்கண்ணி என்று சொல்லலாம்.
ஓ, தெய்வக்கண்ணி.
ஆமா,
அப்படி தெய்வக்கண்ணியா இருந்தாலும் உங்கள் பிறப்பின் ரகசியம்?
என்னுடைய பிறப்பின் ரகசியம் நான் எப்படி பிறந்தேன் ஆகட்டும்.
ஆ, எப்படி பிறந்தீங்க?
அம்மா தேவாதி தேவர் கூடி அம்மா தேவமிதா அந்த தேவமிதா கலைந்தாரம்மா. தேவாதி தேவர் கூடி தேவமிதா கலைந்தாரம்மா. அம்மா அன்று முதல் தேவர் கூடி அம்மா அந்த அமிர்தவதி, அம்மா அந்த அமிர்தவதி கடிதாரம்மா. அம்மா அந்த தேவாதி அம்மா தேவரெல்லாம் அந்த அமிர்தவதி அம்மா கடிதாரம்மா. அம்மா தேவாதி தேவர் கூடி, அம்மா தேவாதி தேவர் கூடி அந்த தேவாதி கடிதாரம்மா.
அம்மா, உங்களோட வீரோ தேவக்கன்னிகள்.
அம்மா ஆமா
அப்படி தெய்வ கன்னியா இருந்தாலும் உங்கள் பிறப்பின் ரகசியம்
அம்மா பார்க்கடலை ஒரு பாட்டமாக வைத்து மந்திரகிரி மலை மத்தாக செய்து சந்திரனை தூணாக நிறுத்தி வாசுகி எனும் நாகசர்ப்பத்தை என்னை கயிறாக போற்றி தேவர்கள் வாழ்புறமாகவும் அசுரர்கள் தலைபுறமாம் என்று பால் அமிர்தம் களைந்தார்கள்.
வைத்து செய்து நிறுத்தி ஓட்டி சரி
ஆமா
ஓ, தேவமிருதம் கிடைத்தார்கள்.
ஆமா.
சரி.
அந்த தெய்வ அமிர்தத்திலே நாங்களும் அறுபத்தி ஆறாயிரம் கன்னி பெண்கள் பிறந்தோம்.
நூத்தி ஆறாயிரம் பேரா?
எல்லாம் பொட்ட பிள்ளைங்களே.